நீங்கள் இதுக்கு முன்னாடி கசப்பே இல்லாத pavakkai poriyal செஞ்சுருக்கிறீங்களா? இந்த மாதிரி நான் செஞ்ச இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் கூட கசப்பே இல்லாத pavakkai poriyal நம்மளுக்கு கிடைக்கும். இந்த pavakkai poriyal sambar சாதம், ரசம் சாதத்துக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பாவக்காயில் வந்து நிறையா ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதனால் நீங்கள் வாரத்தில் ஒரு முறையோ ரெண்டு முறையோ pavakkai poriyal செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம் வந்து இந்த pavakkai poriyal ரொம்ப நல்லது. சுகரை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தன்மை இந்த பாவக்காய்க்கு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நீங்கள் வாரத்தில் 2 நாள் இல்லை 3 நாள் சுகர் பேஷண்ட்டு இந்த மாதிரி pavakkai poriyal செஞ்சு சாப்பிடுங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் நான் செஞ்ச இதே ரேஷியோவில் ஒரே ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டு குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் சரி நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த pavakkai poriyal எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Hello guys, welcome to Vaithegi media. Friends, இப்போ pavakkai poriyal செய்கிறதுக்கு நான் ஃபஸ்ட்டு சுடு தண்ணி வச்சுருக்கிறேன் ஸ்டவ்வில். இப்போ ஒரு 1/2 kg பாவக்காய் வாங்கி இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு எந்த ஷேப் வேணாலும் நீங்கள் அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணிவிட்டு பாவக்காவை கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த பாவக்காவை அப்படியே இந்த சுடு தண்ணியில் ஆட் பண்ணிடணும். ஏன்னா இந்த பாவக்காவுடைய தோலில் வந்து புழுவுங்க இருக்கும், குட்டி குட்டிஸாக, நம்மளுக்கு கண்ணுக்கே தெரியாது. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த பாவக்காவை சுடு தண்ணியில் வாஷ் பண்ணுறது. அந்த மாதிரி நம்ம சுடு தண்ணியில் வாஷ் பண்ணும்போது அந்த புழு எல்லாமே செத்து வெளியே வந்துடும். இப்போ இந்த தண்ணியில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வைக்கணும். வேக விடக்கூடாது பாவக்காவை, சும்மா சுடு தண்ணியில் போட்டு ஒரு கொதி வந்தவுடனே எடுத்துடணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம காலிஃப்ளவர்லாம் வாஷ் பண்ணுவோம்ல, அதே ப்ராசஸ் தான் இதுக்கு. இப்போ இது ஒரு கொதி வரட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த பாவக்காவை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ pavakkai poriyal செய்கிறதுக்கு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கணும். நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிருக்கிறேன். இந்த பாவக்காய்க்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கணும். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன். இதையும் இப்போ இதில் ஆட் பண்ணிடணும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா கண்ணாடி பதம் வரணும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், வெங்காயம் கொஞ்சம் இந்த அளவுக்கு வதங்கின உடனே இதில் கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கணும். சால்ட் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 தக்காளி இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த தக்காளியும் இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இங்கே பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் மட்டும் தக்காளியை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம இந்த கழுவி வச்சுருக்கிறோம்ல பாவக்காய், இந்த பாவக்காவை இதில் ஆட் பண்ணிடணும்.
தக்காளி ரொம்ப நேரம்லாம் வதங்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. ஏன்னா இந்த பாவக்காவும் தக்காளி வெங்காயம் எல்லாம் ஒரே டைமில் நல்லா வெந்து வதங்கி வந்துடும். இப்போ இந்த பாவக்காவை போட்டு நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் சிம்லேயே வச்சு பாவக்காவை வேக விடணும். ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. அதே மாதிரி தண்ணியும் ஊற்றாதீங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இது இப்போ இடையில இடையில நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த எண்ணெயிலே இந்த காய் வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வெந்துடணும். இதுக்கு மூடி போடாமல் செஞ்சால் தான் ஃப்ரெண்ட்ஸ் பாவக்காய் கசக்காமல் இருக்கும். நம்ம மூடி போட்டு செஞ்சோம்னாக்கா ரொம்ப கசப்பு அதிகமாக தெரிகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், பாவக்காய் கொஞ்சம் கூட கசப்பே இல்லாமல் இருக்கும். உங்கள் வீட்டில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஹை ஃப்ளேம்லேயும் லோ ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்போ பாவக்காய் நல்லா ஒரு முக்கால் பதம் அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் எடுத்துருக்கிறேன், அதை போட்டுக்கணும். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள் எடுத்துருக்கிறேன், அதையும் இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த பாவக்காயில் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வாரத்தில் ஒரு முறை சமைச்சு உங்கள் குழந்தைங்களுக்கும் கொடுங்க, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சிங்கனாக்கா பாவக்காய் கொஞ்சம் கூட கசப்பே இல்லாமல் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி சுகர் இருக்கிறவங்க பாவக்காய் வாரத்தில் ஒரு 2 டைம் இல்லைன்னா 3 டைம் சாப்பிடுங்க. சுகருடைய லெவல் வந்து கண்ட்ரோல் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ் பாவக்காய். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்போ நல்லா சூப்பராக எண்ணெயிலே வெந்துக்கிட்டு இருக்குது. பாவக்காய் கசப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சுகர் இதில் ஆட் பண்ணிட்டீங்கன்னா பாவக்காய் நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். அதே மாதிரி அந்த கசப்பு தன்மையை முழுமையாகவே எடுத்துரும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க, இல்லைனாக்கா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் சுகர் போடுறதுனால ஒன்றும் அந்தளவுக்கு ஸ்வீட்டாலாம் ஒன்றும் தெரியாது. சும்மா கசப்பு தன்மை எடுக்கிறதுக்காக தான் அந்த சுகர் ஆட் பண்ணுறது. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்போ சூப்பராக pavakkai poriyal ரெடி ஆயிடுச்சு. நம்ம இந்த பாவக்காய் போடும்போது எவ்வளோ அதிகமாக இருந்துச்சு, இப்போ பாருங்கள் எவ்வளோ கம்மியாயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா சுருள சுருள வதக்கி விடணும். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக தேங்காவும் பூண்டும் நான் இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கிறேன். இதை இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். உங்களுக்கு இந்த தேங்காய் வேண்டானாக்கா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சூப்பரான கசப்பே இல்லாத pavakkai poriyal ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.